கௌரவ அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு தாந்தோனி தினமாக இருக்கின்றமை தொடர்பிலே இங்கே இந்த விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த வேளையிலே நான் முதலாவதாக நடைபெற்று முடிந்த தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையினுடைய நினைவு வாரம் முள்ளிவாய்க்காலில் கடந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி தமிழர்களால் நினைவு கூறப்பட்டிருக்கின்றது இந்த நிகழ்வையொட்டி சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளர் அந்த நிகழ்வுக்கு வருகை தந்து அந்த நிகழ்விலே கலந்து கொண்டமை வரவேற்கத்தக்க விடயம் அவருடைய வருகையை நாங்கள் வரவேற்கின்றோம் அவருக்கு நன்றி தெரிவிக்கின்றோம் அதே நேரத்திலே அந்த செயலாளர் மதிப்புக்குரிய செயலாளர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கையை நாங்கள் விடுக்க விரும்புகிறோம் அவரை சந்திப்பதற்கான அந்த வாய்ப்பை வாய்ப்புகளுக்கு கிடைக்காத நிலமையிலே நாங்கள் அவரிடம் ஒரு வினியமான ஒரு கோரிக்கையை விடுக்கின்றோம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கப்பட்டிருக்கின்றது அந்த பொறுப்புக்குறள் எந்த விதமான முன்னேற்றத்தையும் ஏற்படவில்லை மாறாக அந்த மனித உரிமைகள் பேரவைக்கு பொறுப்புக்குறல் தொடர்பாக ஒரு குற்றவியல் விசாரணை நடத்துவதற்கான அதிகாரங்கள் இல்லாத காரணத்தினாலே ஸ்ரீலங்கா அரசு அந்த பொறுப்புக்குறள் தொடர்பிலே எந்த விதமான நேர்மையான செயல்பாடுகளையும் முன்னெடுக்கப் போவதில்லை என்பது பன்னிரண்டு வருடங்களாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே சர்வதேச மன்னிப்பு சபையிடம் நாங்கள் கோருகின்ற விடயம் இந்த பொறுப்புக்குரல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையிலிருந்து மீண்டும் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகத்திற்கு பாரப்படுத்தி செயலாளர் நாயகம் ஊடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு அதே நேரத்தில் இனப்பிரச்சனைக்கு தீர்வாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது தொடர்பான விடயங்கள் தான் வலியுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த பதிமூன்றாம் திருத்தச் மாகாண சபைகள் என்பது தமிழ் மக்கள் முப்பத்தாறு வருடங்களாக நிராகரித்து கொண்டு வருகின்ற ஒரு விடயம் ஆகவே இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்ட மாகாண சபைகளை தீர்வாக நல்லிணக்கத்துக்கான ஒரு பொறுமுறையாக வலியுறுத்துவதை கைவிட்டு த தமிழ்த் தேச முரமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஸ்தி அரசியல் ஜாப்பை கொண்டு வருவதற்கான அழுத்தத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் அதே நேரத்திலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நல்லாட்சி காலத்திலே தயாரிக்கப்பட்ட புதிய அரசியல் நல்லிணக்கம் என்ற பெயரிலே தயாரிக்கப்பட்ட புதிய அரசியல் ஜாப்பு வரவும் ஆட்சி ஐக்கிய அடிப்படையிலானது ஆகவே அதையும் தமிழர்கள் நிராகரிக்கிறோம் ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் ஜாப் ஒன்றை சமஸ்டி அரசியல் ஜாப்பை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை நீங்கள் இந்த மனித உரிமை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் அதே நேரத்திலே இங்கே இந்த சட்டம் ஒழுங்கு தொடர்பான விடயத்திலே வடக்கு கிழக்கு தமிழர்களை பொறுத்தவரையிலே இங்கே சட்டத்தின் ஆட்சி நடைமுறையில் இல்லை வடக்கு கிழக்கில் பணியாற்றுகின்ற பெரும் பெருமளவான போலீஸ் உத்தியோகத்தர்கள் தென்பகுதியிலே குற்றமிழைத்தவர்கள் அல்லது வடக்கு கிழக்கிலே குற்றமிழைத்தவர்கள் தான் அங்கே அதிகாரிகளாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் அரசியல்வாதிகளிடம் சொத்துக்கள் தொடர்பான பத்திரங்களை நீங்கள் கோருகின்ற நீங்கள் வடக்கு கிழக்கிலே பணியாற்றுகின்ற போலீஸ் அதிகாரிகள் உயர் அதிகாரிகளுடைய சொத்துக்கள் தொடர்பான அவர்களுடைய சொத்து மதிப்பீட்டு பத்திரங்களை நீங்கள் கோர வேண்டும் ஏனென்று சொன்னால் தென்பகுதியிலே அவர்களுக்கு தேவைப்படுகின்ற வீடுகளை கடனுக்கு எடுத்து கட்டுவதும் தொழில்துறைகளை உருவாக்கி விடுவதும் அதற்கு தேவைப்படுகின்ற பணத்தை வடக்கு கிழக்கிலே வந்து வசூல் செய்வது தான் அவர்களுடைய பணியாக இருக்கிறது பெருமளவானவர்களுடைய பணியாக இருக்கிறது வீதிகளிலே லஞ்சம் பெறுவது முன்னாள் போராளிகளை வதைத்து இருந்து லஞ்சங்களை பெறுவது அல்லது தொழில்துறைகளை இருந்து லஞ்சங்களை பெறுவதன் மூலம் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் வடக்கு கிழக்கிலே ஒரு சட்டவிரோதமான ஒரு ஆட்சியை நடத்துவதன் மூலமாகத்தான் தமிழர்களை ஒடுக்க முடியும் என்கின்ற ஒரு அணுகுமுறையை இல மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற எல்லா அரசு அரசாங்கங்களும் பாரபட்சம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் கடந்த இந்த இங்கே போலீசினுடைய உயர் மட்டம் இந்த சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பான அமைச்சரே அப்பட்டமான பொய் சொல்லுகின்ற ஒருவராகத்தான் இருக்கின்றார் கடந்த வருடம் ஜூன் மாதம் ஏழாம் தேதி எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கொழும்பிலே கைது செய்யப்பட்டார் அந்த சந்தர்ப்பத்திலே சபாநாயகரிடம் எங்களுடைய தலைவர் தொடர்பு கொண்டு இந்த நாடாளுமன்ற அமர்வுகளில் கலந்து கொண்ட பிற்பாடு நான் கிளிநோக்கி சென்று வாக்கு வாக்குமூலம் கொடுக்கிறேன் என்று கேட்ட பொழுதும் கூட சபாநாயர் அதனை செய்யவில்லை இந்த நாட்டினுடைய சட்டத்தை உருவாக்குகின்ற உயர் சபையினுடைய தலைவராக இருக்கிற

பன்னிரெண்டாம் தேதி சம்பூரிலே கஞ்சி காட்சியமைக்காக கோ ஆலயம் ஒன்றிலே புவன கணபதி ஆலயம் ஒன்றிலே அப்பாவி தமிழர்கள் நான்கு பேர் கைது செய்யப்பட்டார்கள் இரண்டு தாய்மாரும் ஒரு மகளும் ஒரு பல்கலைக்கழக மாணவி தந்தை அவருக்கு பிள்ளைகள் சோதனை எழுதி கொண்டிருந்தார்கள் எந்த குற்றமும் செய்யாமல் அவர்கள் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்திலே ஒரு நாள் இரவு கொண்டு சென்று தடுத்து வைக்கப்பட்டு மறுநாள் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டார்கள் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட ஐசிசிபிஆர் என்கின்ற சட்டப்பிரிவின் கீழே பொய்க் குற்றச்சாட்டுகள் சுமத்து வழக்கு தாக்கல் அங்கே போலீசாரால் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட முதல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது அந்த அங்கு அந்த நீதிமன்றம் அந்த அதை ஆராயக்கூட முடியாத அளவுக்கு மேல்மட்ட அழுத்தங்கள் நெருக்கடிகள் காரணமாக அந்த சட்டத்தின் கீழ் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள் ஆனால் பதினான்காம் தேதி போலீஸ் பேச்சாளர் அறிக்கை விடுகிறார் ஐசிசிபிஆர் என் கீழ் நாங்கள் கைது செய்யவில்லை நாங்கள் வந்து நீதிமன்றத்தை அவமதித்ததற்காகத்தான் கைது

நன்றி இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீரா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்